மருத்துவ துறையை தனியார் மயமாக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. இன்டகிரேட்டிவ் மெடிசினை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. போலி அறிவியலை திணிக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே. நவீன அறிவியல் மருத்துவத்தை சிதைக்காதே, சிதைக்காதே. நீங்களாம் என்ன படிக்கிறீங்க? எம்பிபிஎஸ், அலோபதின்னு சொல்லக்கூடாது, மாடர்ன் சயின்டிபிக் மெடிசன், நவீன அறிவியல் மருத்துவம். இப்ப நம்ம இதெல்லாம் சொல்றோம்ல, இதெல்லாம் நீங்க என்னவோ ரொம்ப இமேஜினரி மைண்ட் வாய்ஸ் அப்படிலாம் கிடையாது. ஜோதிட மருத்துவம்னா அஸ்ட்ராலாஜிக்கல் மெடிசன். அது வந்து மத்திய பிரதேஷ்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஓபியில கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஆள் உள்ள வந்தா உனக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்ப ஸ்டான்லில என்ன ஓபி டிக்கெட் போடுவோம், புதுக்கோட்டையில என்ன போடுவோம்? இஎன்டி டாக்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓபி டிக்கெட் போடுவோம், இல்லாட்டி மெடிசன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓபி டிக்கெட் போடுவோம், இல்ல நியூரோ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓபி டிக்கெட் போடுவோம். ஜோதிட மருத்துவம் பண்ணா என்ன பண்ணுவாங்க? முதல்ல உன்னுடைய ஜாதகத்தை கொடு, என்ன நான் நட்சத்திரம், இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன சந்திராஷ்டமம், இன்னைக்கு இருக்கிற நிலைமை பிரகாரம் உனக்கு நேரம் சரியில்லை, நீ நேரா போயிட்டு இந்த கோவில்ல போய் கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. பேஷண்ட் நீங்க ஓபியில உட்காந்துருப்பீங்க, இஎன்டி டாக்டரா, பேஷண்ட் ஓபிக்கு உள்ளரே வராது, நேரா எங்க போயிடும்? நேரா அபவுட் டர்ன் அடிச்சு you turn அடிச்சு அவர் எந்த கோயிலுக்கு சொன்னாரோ அங்க போயிடும். புரியுதுங்களா? முக ஜோசியம், மருத்துவ ஜோ ஏகப்பட்ட ஜோசியம் சொல்றாங்க, மூலிகை ஜோசியம், என்ன விதவிதமான சிகிச்சைகள், விதவிதமான மருந்து மாத்திரைகள், போலி அறிவியல் வந்து தூக்கி திகித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கெல்லாம் வந்து பெருமையா சொல்றாங்க, யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும். நாங்களாம் எங்க வீட்டு குடும்ப ஃபங்க்ஷன்ல எல்லாரும் என்ன சாப்பிடுவோம்? என்ன சாப்பிடுவோம்? பஞ்சகவியத்தை சாப்பிடுவோம். பஞ்சகவியம்னா என்ன? எங்க வீட்டுல நாங்க எல்லாருமே வந்து பூரி செஞ்சு சாப்பிடுவோம், சோளா பூரி சாப்பிடுவோம், சோமாசி சாப்பிடுவோம் அப்படி சொல்லலாம். ஆனா நாங்க எல்லாரும் குடும்பமா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு பஞ்சகவியத்தை சாப்பிடுவோம். அதுல என்ன இருக்கு? பசுவுடைய சிறுநீர், பசுவுடைய சாணம், நெய், பால், தயிர் எல்லாம் சேர்ந்து ஒன்னா கலக்கி கலந்து அடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை அதை அவங்கவுங்க சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்ன சாப்பிடுவோம்? பீஃப் பிரியாணி சாப்பிடுவோம், அது நமக்கு பிடிச்சிருக்கு. ஆக ஓன் தட்டை நீ சாப்பிடு, ஓன் தட்டை நீ பார்த்துக்கோ, என் தட்டை நான் பார்த்துக்கிறேன், என் தட்டுல நீ கையை வைக்காத, ஓன் தட்டுல நான் கையை வைக்கல. அதே நேரத்துல அது உங்க வீட்டுல இருக்கணும், நான் படிக்கின்ற மருத்துவத்துல இருக்கக்கூடாது, உங்க சிலபஸ்ல அது வரக்கூடாது. வரலாமா? Stanley medical college, Pudukkottai medical காலேஜ்ல இருக்கிற டெக்ஸ்ட் புக்ல கெய்டர்ல வரலாமா? அதுதான் நம்ம எதிர்க்கின்றோம். அப்புறம் ஆயுர்வேதா, யுனானி, சித்தா போன்ற எந்த மருத்துவத்துக்கும் நமக்கும் கோபம் கிடையாது. இங்க கூட யோகா டீச்சர்லாம் வந்திருக்காங்க.
அவங்கவுங்க மடி படிப்பை அவங்கவுங்க படிக்கணும், அதை தான் அவங்கவுங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். யாருக்கு என்ன பிடிக்குதோ அவங்க அதை பண்ணிக்கலாம். ஒரு பேஷண்ட்டுக்கு சித்தா பிடிக்கணும் சித்தா போய்க்கலாம், ஒரு பேஷண்ட்டுக்கு யுனானி பிடிக்கணும் யுனானி போய்க்கலாம். ஆனா நம்ம நவீன அறிவியல் மருத்துவம் வேணும்னு படிக்கிறோம், நம்மளை வந்து நீ யுனானி படிக்கணும், நீ வந்து சித்தா படிக்கணும் என்று வற்புறுத்தக்கூடாது. எல்லாத்தையும் ஒன்னா கலந்து அடிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. இப்ப ஒரு கட்சி பேர் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி. உங்க அந்த கட்சியை பத்தி உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். பாஜக உங்களுக்கு அந்த கட்சியை பத்தி ஒரு ஐடியா வரும். விடுதலை சிறுத்தை கட்சி அந்த கட்சியை பத்தி ஒரு ஐடியா வரும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கட்சியை பத்தி ஒரு ஐடியா வரும். உடனே ஒரு அரசாங்கம் வந்து சொல்லிட்டு பாமக, தேமுதிக, எதுக்கு இத்தனை கட்சி, எல்லாமே கட்சி தானே, எல்லாத்தையும் ஒன்னாக்கி ஒரே கட்சி ஆக்கிடுங்க அப்படின்னு சொன்னா அரசியல்வாதியை ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்களே. அதே மாதிரிதான் எல்லாமே மருத்துவம் தான், ஆயுர்வேதம் மருத்துவம் தான், சித்தாவும் மருத்துவம் தான், யுனானி மருத்துவம் தான், எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரே மருத்துவமா வையின்னு நம்ம கிட்ட அவங்க சொல்றது சரியா? சரியில்லைன்னா நீங்க தான் செயல்படணும். எங்களுக்கு வந்துட்டு நாங்க வந்து ஒரு ஒரு இதை கடந்துட்டோம், ஐம்பது வயசெல்லாம் கடந்துட்டோம். நீங்க இந்த பிரச்சனையை உங்ககிட்ட எடுக்கிறோம். சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் உங்களுக்கு துணை நிற்கும். தமிழ்நாடு மருத்துவர் மாணவர் சங்கம் உங்களுக்கு உங்கள் முன்னால் இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து செய்வதற்கு அனைத்து விதமான உதவிகளை எப்பொழுதும் செய்யும். நீங்க இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. ஸ்டான்லியில நெக்ஸ்ட் பிரச்சனையை தீர்த்தீங்க, எல்லா காலேஜும் ஹெல்ப் பண்ணுச்சு. அதே போல இங்க இருக்கிற பொறி நம்மளுடைய மாநில தலைவர் டாக்டர் அவராம் அவர் சொன்னாரு, நெருப்பு சின்னதா இருந்தா கூட பத்திக்கிச்சுன்னா அது காட்டையே எரிக்கும். ஆக ஒரு ஓரமா ஒரு சின்னதா சென்னையில இந்த பிரச்சனை வந்திருக்கு, எம்டிஎம்எஸ்க்கு ஸ்டேட் கோட்டா வேணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் நினைத்தால், மாணவர்கள் நினைத்தால், நாங்கள் நினைத்தால் கட்டாயமாக நமது கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். உரிய சட்ட திருத்தம் வரைக்கும் நம்மால் செய்ய முடியும் என்று கூறி உங்களுடைய அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் செய்கின்ற எல்லா கோரிக்கைகள், எல்லா நடவடிக்கைகளிலும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்.